அதை மட்டும் தண்ணி தரும். எங்களோட ஒரிஜினல் தானே இருக்கு. வச்சு பார்த்தீங்கன்னா இதுல ரேடியேட் இருக்கிறது யூவி ரேஸ் பட்டு இந்த டிஜிட் தெரியும். பெரிய தாண்டி டிஜிட் தெரியும்.
போலியானது
எப்படி என்றா இப்போ நீங்க ஏற்கனவே பழமையா ஷாப்பிங் போனா ஏடிஎம் கார்டு தான் யூஸ் பண்ணி கார்டை வெட்டுவீங்க. அப்படி போகக்கூட அந்த ஏடிஎம் கார்டு உங்களுக்கு சேஃப் இல்லை. ஏனென்றா அந்த ஏடிஎம் கார்டை நீங்க இப்போ தச்சல இப்போ ஒரு ஆள் ஏடிஎம் கார்டு தொலைஞ்சிட்டாருண்டா அந்த கார்டை சஸ்பெண்ட் பண்றது இன்னொருவர் தேர்ட் மூன்றாவது நபர் வந்து அதை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இது அப்படி இல்லை, இது ஒரு செக்யூரானது. அது அப்படி ஏடிஎம் கார்டுல தொலைஞ்சினா 2 லட்சம் வரையும் பட்டி எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
சம்பத் வங்கி ஒன்று காணப்படுது. அதிகமாக மக்கள் எல்லாம் கூடுதலாக விரும்பி அக்கவுண்டை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு இடமாக தான் இந்த சம்பத் வங்கி காணப்படுது. ஏன்னா மிக துல்லியமான கட்டமைப்பு, மிக துரித கதியில எல்லா விடயங்களையும் பண பரிமாற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கு. இப்ப நீங்க இங்க ஆபீசர் தானே, ரைட்? இந்த டெல்ல மிஷின், இந்த கவுண்டிங் மிஷின், அதை எப்படி இயங்குதுன்னு நீங்க சொல்லலாமா?
Sir good afternoon. இன்றைக்கு என்னண்டா இந்த பட்டிமா காலேஜ் இந்த ஃபங்க்ஷன்ல மெயின் கான்செப்ட் என்னன்னா டிஜிட்டல் பேங்கிங். எப்படி ஒரு ஆள் பேங்குக்கு போகாம பேங்க்ல செய்யக்கூடிய வேலைகளை வீட்டிலே இலகுவா செய்து கொள்ளலாம்ன்றது அந்த மையக்கரு. இது அதுக்கு மெயினா நாங்க ரெண்டு அப்ளிகேஷன் கொண்டு வந்தீங்க, விபே அண்டு விஸ்வா அண்டு, அது புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ண பே பேண்ட் ரெண்டு மூன்று. இது மேலதிகமா பிள்ளைகளுக்கு அந்த நாலேஜ் வரணும் பண்றதுக்காக வேண்டி தான் இந்த கவுண்டிங் மிஷினை கொண்டு வந்தேன். நார்மலா அந்த கவுண்டிங் மிஷின்ல நார்மலா என்ன போனா இந்த நம்பர் ஒன்னை கொடுத்த
இப்ப போலியான காசுகளை வெளியே தள்ள முடியுமா இருக்குமா?
தள்ளுக்கு போலியான காசு மற்ற மடங்கிட்டு இருக்கிற காசு எல்லாத்தையும் வெளியில தள்ளும். இப்ப முதலாம் நம்பர் கொடுத்தீங்கன்னா மிக்ஸ் எல்லா வகையான நாணயங்களையும் எண்ணும். இப்ப 50 ரூபா 100 ரூபா மிக்சிங் வந்தா எல்லா வகையான நாணயங்களையும் எண்ணும். அதே இது கட் பண்ணிடலாம். அதே இது நாலாம் நம்பரை கொடுத்தீங்கன்னா இதுல டினோமெண்ட் வரும். டினோமெண்ட் வந்தா நீங்க எந்த இப்ப மிக்சிங்ல வந்துச்சுன்னா எந்த தாள் முதலாவது என்ன விரும்புறீங்களோ அந்த தாளை மட்டும் முன்னுக்கு வச்சீங்கன்னா அதை மட்டும் தண்ணி தரும். இப்ப மிக்சிங்க தாள் வந்தாலும் மொத்தமா எண்ணலாம், தனித்தனியாக எண்ணலாம். மற்றது ஃபேக்கா இல்லாட்டி ஒரிஜினலான்னு பாக்குறதுக்கு இந்த டிவைஸ் பாக்கெட் நோட்டுன்னு சொல்லிட்டு இந்த டிவைஸ் யூஸ் பண்ணுவோம். இதில் நீங்க இப்ப எங்களோட ஒரிஜினல் தானே இருக்கு வச்சு பார்த்தீங்கன்னா இதுல ரேடியேட் இருக்கிறது யூவி ரேஸ் பட்டு இந்த டிஜிட் தெரியும். பெரிய தாண்டி டிஜிட் தெரியும்.
போலியானது
போலியான நோட்டுகளை கண்டுபிடிக்கிறது. இது பிள்ளை ஸ்மார்ட் நாலேஜுக்காக வேண்டி.
அடுத்த இதனுடைய பயன்பாட்டை சொல்லுங்க.
இது முதல் யூஸ் பண்ண செக் டிபாசிட் மிஷின்.
சரி,
இப்ப புதுசா வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா இது ஏற்கனவே மெனுவலா யூஸ் பண்ண செக் டிபாசிட் மிஷின். இது பிள்ளைகளுக்கு நாலேஜ் ஷேர் பண்றதுக்காக வேண்டி கொண்டு வந்திருக்கோம்.
இப்ப அடுத்த புதுசா இந்த பிராண்ட் ஒன்று கொண்டு வந்தீங்க, பே பேண்ட். இது இப்ப 5ஆம் மாசம் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டது. இதுல எப்படி என்றா, இப்ப நீங்க ஏற்கனவே பழமையா ஷாப்பிங் போனா ஏடிஎம் கார்டு தான் யூஸ் பண்ணி கார்டை வெட்டுவீங்க. அப்படி போகக்கூட அந்த ஏடிஎம் கார்டு உங்களுக்கு சேஃப் இல்லை. ஏனென்றா அந்த ஏடிஎம் கார்டை நீங்க இப்ப தற்செயலா இப்ப ஒரு ஆள் ஏடிஎம் கார்டு தொலைச்சிட்டாருண்டா அந்த கார்டை சஸ்பெண்ட் பண்றது இன்னொருவர் தேர்ட் மூன்றாவது நபர் வந்து அதை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இது அப்படி இல்லை, இது அதோட செக்யூரானது. அது எப்படின்னா இந்த பே பேண்டை நீங்க 18 வயசுக்கு மேற்பட்டாங்க கொண்டு வச்சுக்கிறார்கள், இதை யூஸ் பண்ணலாம். பே பேண்டை வறுமையா கையில கட்டிட்டு பே பேண்டோட சேர்த்து இந்த சிப்பும் வரும். இந்த சிப்பை இன்சர்ட் பண்ணி வைப்போம். நீங்க ஃபுட் சிட்டில பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஜஸ்ட் அதுல போய் டப் பண்ணா காணும்.
இது ஈஸி.
ஈஸி, கார்டை விட ஈஸி. இப்ப கார்டு இருக்கு தானே, கார்டை நீங்க வந்து டெப் பண்ணக்குள்ள உங்களுக்கு ஒரு கேள்வியும் வராது, அவங்களோட பாட்டு கட் பண்ணி தருவாங்க. ஆனா இதை நீங்க டெப் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணக்குள்ள உங்களோட போனுக்கு கன்ஃபர்மேஷன் ஒன்று வரும், இந்த டிரான்சாக்ஷன் செய்யணுமான்னு. நீங்க ஓகே அக்செப்ட் பண்ணா மட்டும்தான் டிரான்சாக்ஷன் நடக்கும். மற்றது இதுல 25,000 தான் லிமிட். இப்ப ஏடிஎம் கார்டுல தொலைஞ்சுன்னா 2 லட்சம் வரையும் பட்டி எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இது
இப்ப உங்களோட வங்கியில கல்முனை தானே, இந்த கல்முனை வங்கியில எத்தனை மக்கள் வாடிக்கையாளர்களாக இருந்து வருகிறாங்க இப்ப?
அதிகமான பெரும்பாலும் அந்த பிசினஸ் செய்யறாங்க தான் கூடுதலா, அது எண்ணிக்கை உள்ள முடியாது, அநேகமா எல்லாத்துல இருந்து வருவாங்க.
மற்ற வங்கிகளை ஒப்பிடக்குள்ள உங்களோட வங்கியில கொஞ்சம் கூட வருது.
கூடுதல். ஏன்னா பிசினஸ் செய்யற பாட்டி எல்லாம் அந்த பஜார்ல இருக்கிறதுனால மற்ற பவுனிங், நட்பட்டி முனை, பாண்டிருப்பு, கல்முனை, சாய்ந்தமருது, இந்த ஊர்ல எல்லா சைட்லயும் இருந்து கல்முனை கூடிய வாழ்க்கையா வருவாங்க.
உங்களுடைய வங்கி ஏனைய வங்கிகளை விட மிக வேகமாக இருக்கு, வேகமாக வளர்ச்சி கண்டிருக்கு. அங்க வேலை செய்யற ஒவ்வொரு எம்ப்ளாயும் மிக துரிதகதியில சுறுசுறுப்பாக விவேகமாக வேலை செய்யறதை நான் பார்த்திருக்கிறேன். அதை பற்றி என்ன உங்களோட கருத்து?
இப்ப இண்டஸ்ட்ரியில நிறைய பேங்க்ஸ் இருக்கு. அதுல சம்பத் இப்ப மூன்றாவது இடத்துல இருக்கிற காரணம் மற்ற பேங்க் ஒப்பிடக்குள்ள குறுகிய காலத்துக்குள்ளே ஏனைய பேங்குகளை விட சம்பத்துல ஊழியர்கள் வேகமா செயற்படுறதுனால அவங்க மூன்றாவது இடத்துக்கு வந்தோம்னாங்க. ஊழியர்களுக்கு தேவையான போனஸ்களையும் பேங்க் கொடுக்கும். அப்ப அவங்க கஷ்டப்பட்டு வேலை செய்யறதுக்கு பேங்கும் ஒரு உறுதுணையா இருக்கிறது. மட்டும் இல்லாம ஏனைய பேங்க் ஒப்பிடக்குள்ள சம்பத்துக்கு சிறிய வயது தான். சிறிய வயதிலேயே அது இவ்வளவு தூரம் உச்சத்தை தொட்டு காரணம் ஊழியர்கள் மற்றும் இந்த நாட்டு அமைப்பு. மற்றது சம்பத் பேங்க் ஊழியர்களுக்கு மிச்சம் சம்பளமா போனஸ் உதவி கூடுதலா தருவாங்க. மற்றது புது புது டெக்னாலஜிகளையும் சம்பத் தான் புதுசா இன்ட்ரடியூஸ் பண்றேன். இப்போ நம்ம முதல் பார்த்த பே பேண்ட் இப்படியான விஷயங்களை புதுசு புதுசா கொண்டு வர்றதுனால மக்களிடையே நிறைய ஈர்ப்பை கொண்டு வருது. மற்றது அதிகமான வட்டி வீதம், லோன் ஸ்கீமுகள், மற்றது பென்ஷனார்களுக்கு லோன் கொடுக்குறது, இப்படி நிறைய திட்டங்கள் டெக்னாலஜி வைஸா அவங்க கடுமையாக டெவலப் பண்ணி போறதுனால ஏனைய பேங்குகள் அதிக காலத்துல குறைய வளர்ச்சி கண்டு இந்த நேரத்துல எங்களோட பேங்க் வந்து இந்த டெக்னாலஜி வைஸா டெவலப் பண்ண காரணத்தால குறுகிய காலத்துல பெரிய வளர்ச்சியை கொண்டு வருது.
அடுத்த விஸ்வா மக்களுக்கு மிக அனுகூலமாக இருக்கு. வீட்டிலிருந்தே சகல விடயங்களையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. உண்மையிலே நான் கூட இந்த சம்பத் இதுல வந்து விஸ்வாவா கூட பயன்படுத்துறேன். அது அதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன மாதிரி?
இப்ப வந்து என்னன்னா சம்பத் பேங்க்ல மொத்தமா ரெண்டு ஆப் இருக்கு, விஸ்வா அண்ட் விபே உண்டு. விஸ்வா மெயின் அக்கௌண்ட் இருக்கிறாக்கள் மட்டும் யூஸ் பண்றதுக்கு உருவாக்கப்பட்ட ஆப். விபே வந்து மற்ற பேங்க்ல இருக்குது. இப்ப எங்கட பேங்க்ல அக்கௌண்ட் இல்லாட்டியும் எங்கட ஆப் மத்தாக்களும் யூஸ் பண்ற கான்செப்ட்ல உருவாக்கப்பட்ட ஒரு ஃப்ரீயான ஆப் தான் விபே என்ற ஆப், WEPAY. அது என்ன கன்செப்ட்ல வந்து கொரோனா காலங்கள்ல வந்து ஏடிஎம் கார்டை கொண்டு போய் மெஷின்ல பட்டன் அமர்த்தி காசு எடுக்கிறதன் மூலமா அவங்களுக்கு கொரோனா பரவக்கான வாய்ப்புகள் அதிகமா இருந்துச்சு. அப்பங்கிற பேங்கால் டிசைட் பண்ணாங்க, ஏடிஎம் மிஷின்ல கை வைக்காமலே எப்படி காசு எடுக்கிற என்ற ஒரு டெக்னாலஜியை யோசிச்சு அதுக்கேற்ற மாதிரி யூஸ் உருவாக்கப்பட்ட ஆப் தான் விபே. அதுல எப்படி என்ன, நீங்க பிளே ஸ்டோர்ல ஜஸ்ட் போய் விபே WEPAY search பண்ணிட்டு அதுல உங்களோட ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், ஒரு ஐடென்டி கார்டு, உங்களோட ஃபோன் நம்பர், இமெயில் அட்ரஸ் கொடுத்து அந்த ஆப்புக்குள்ள போவீங்க. போனோடனே நீங்க வேர்ச்சுவல் வாலெட் மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணீங்க. அந்த ஆப்ல உங்களோட பர்சுக்குள்ள காசு வைக்கிற மாதிரி அந்த ஆப்புக்குள்ள போய் நீங்க ஒரு வேர்ச்சுவல் வாலெட் ஒன்று கிரியேட் பண்ணி, அது மெயினா என்னன்னா எங்களோட பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கணும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு பீப்புள்ஸ், ஹெச்என்பி, கொமர்ஷியல் அக்கௌண்ட் இருந்தாலும் அந்த ஆப்ல நீங்க அந்த பேங்க் கார்டையும் அக்கௌண்ட் ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணிட்டு அந்த நீங்க இப்ப எக்ஸாம்பிள் சொல்ல போனா கொமர்ஷியல் கார்டு ஆட் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், அந்த அக்கௌண்ட்ல ஒரு 10,000 ரூபாய் கேட்டா ஒரு 5,000 ரூபாய் நீங்க அந்த ஆப்ல டாப் அப் பண்ணலாம். பண்ணிட்டு இப்ப நீங்க சம்பத் ஏடிஎம் மிஷினுக்கு வந்து போட்டு கார்டை போட தேவையில்லை. அந்த கியூஆர் அந்த விபிஎன் ஆப் மூலியமா ஸ்கேன் பண்ணி மெஷின்ல கையை வைக்காம நீங்க காசு டிபாசிட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இது எங்கட பேங்க்ல அக்கௌண்ட் இருக்காம மத்த பேங்க் அக்கௌண்ட் மீக்கிறாங்களும் எங்கட ஆப்ல இன்வால்வ் ஆகணும், அவங்களுக்கு நன்மையை தரணும்ன்றதுக்காக உருவாக்கப்பட்ட விபே அது இப்ப சக்சஸா போய் கொண்டிருக்கு. அடுத்து மெயினா பார்க்க போனா விஸ்வா. இப்ப நீங்களும் விஸ்வா பயனாளி, நீங்க விஸ்வா ஒன் பண்ணி காட்டினீங்கன்னா அதை பத்தி பூரண தகவலை.
விஸ்வால இப்போ என்ன இருக்கு?
விஸ்வால மெயினா போன உடனே அந்த பயோமெட்ரிக்ஸ் இருக்கு. அதாவது பின்னும் கொடுக்கலாம், ஃபிங்கர் பிரிண்டும் இருக்கு, ஃபேஸ் லாக்கும் இருக்கு. பின்ன போடுங்க.
3058.
மெயினா அந்த ஆப் திறந்தோடனே பேலன்ஸ் காட்டும், அக்கௌண்ட் நம்பர், யூசர் நேம் எல்லாம் காட்டும். இப்போ நீங்க சில ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறதுக்கு பேங்க்கு கஷ்டப்பட்டு வருவாங்க. ஆனா இதுல ஸ்டேட்மெண்ட்ல இலவ எடுத்துக்கொள்ளலாம். அந்த வியூ ஸ்டேட்மெண்ட்டுக்குள்ள போய் நீங்க விரும்பின அந்த எந்த மாதத்துல இருந்து எந்த மாதம் வரையுமான ஸ்டேட்மெண்ட் வேணும்ன்றது இ ஸ்டேட்மெண்ட்ல இதுல எடுத்துக்கொள்ளலாம். மற்றது நீங்க இலகுவான பண பரிமாற்றம் செய்து கொள்ளலாம். இந்த பட்டன் அமர்த்தி சென்ட் கொடுத்தீங்கன்னா நீங்க உங்களோட ஓன் அக்கௌண்ட்டுக்கே காசு அனுப்புறா அதுக்கு தனியா ஆப்ஷன் இருக்கு. மற்றது நீங்க வேற பேங்க்கு அனுப்ப போறீங்கன்னா இந்த டெப்ல வந்து எல்லா வகையான பேங்கோட பேரும் காட்டும். நீங்க எந்த பேங்க் அனுப்புறீங்க அந்த பேங்க் செலக்ட் பண்ணிட்டு நீங்க எந்த பேங்க் காசு அனுப்புறீங்க அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பர், எவ்வளவு காசு, என்ன காரணம், ரிமார்க் எல்லாம் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அது ஒரு ஆதாரமா சேவ் பண்ண சொல்லும். அது சேவ் பண்ற இடத்த நீங்க ஒரு பேரை போட்டு ஒரு ஃபோல்டர் ஒன்று கிரியேட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். ஏன்டா பிற்காலத்துல ஆதாரம் தேவைப்படும் தானே. அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா அனுப்பி கொள்ள முடியுமா இருக்கும். நீங்க இதுல 5 லட்சம் வரையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொள்ளலாம். மேலதிகமா உங்களுக்கு அதிக பணத்தை மாட்டிக்கொள்ள தேவை இருந்தா நீங்க பேங்குக்கு வந்து ஒரு ரிக்வஸ்ட் லெட்டர் எழுதி தந்தா 5 மில்லியன் வரையும் அவங்க கூட்டி தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 5 மில்லியன் வரையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்ளலாம். மற்றது இன்னும் ஒரு இலகுவான விடயம் என்னன்னா பேமெண்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த அடுத்த ஈஸியான பட்டன் போனோம்னா telephone, phone bill, current bill, தண்ணி பில் எல்லாம் ஒரு ஒரு கிளிக்லேயே நடந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கான ப்ரூஃப்களும் உங்களுக்கு இதுக்குள்ள போனீங்கன்னா கீழுக்கு எல்லாம் எப்ப காசு வந்திருக்கா போயிருக்கா, எந்த டேட்டுக்கு வந்திருக்கு, எதன் மூலியமா வந்திருக்கு, எல்லா டீட்டெயில்ஸும் இதுல காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கு மேலதிகமாக சிலாக்கள் பேங்குக்கு வந்து ஃபிக்ஸ் டிபாசிட் திறப்பாங்க, காசு எடுத்து வந்து கஷ்டப்பட்டு திறந்துட்டு இருப்பாங்க. அதுக்கு ஒரு இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. இதுல அக்கௌண்ட்டும் திறக்கலாம், ஓப்பன் அக்கௌண்ட் கொடுத்து ஃபிக்ஸும் திறக்கலாம், சேவிங் திறக்கலாம். இப்போ பேங்குக்கு வந்து சேவிங் அக்கௌண்ட் திறக்கணும் இல்லை, நீங்க ஜஸ்ட் சேவிங் அக்கௌண்ட் கொடுத்து உங்களோட டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி நெக்ஸ்ட் கொடுத்தாலே உங்களுக்கான சேவிங் அக்கௌண்ட் திறக்கப்படும். அந்த சேவிங் அக்கௌண்ட்க்கு உங்களுக்கு கார்டு வேணும்னா, பிசிக்கலா வேணும்னா நீங்க பிரான்ச்சுக்கு வந்து அந்த கார்டு எடுத்துக்கொள்ளலாம். மற்றது சிலாக்கள் ஃபிக்ஸ் டிபாசிட் எல்லாம் கேட்டு ஃபிக்ஸ் இத்தனை மாசத்துக்கு எவ்வளவு ரேட் எல்லாம் கேட்டு வருவாங்க தானே, அவங்க எல்லாம் மெனக்கெட்டு பிரான்ச்சுக்கு வரணும்னு அவசியம் இல்லை. இந்த ஆப் இருந்தா தானாவே இந்த ஓப்பன் அக்கௌண்ட்டை கொடுத்து ஃபிக்ஸ் டிபாசிட்டை கொடுத்து இதுலயே இப்ப சோர்ஸ் ஆஃப் ஃபண்ட் அவர் ஒரு என்ன வேலை செய்யற அடிப்படையில சம்பத் ஃபிக்ஸ் டிபாசிட்டை கொடுத்தீங்கன்னா என்னென்ன மாசத்துல என்னென்ன ரேட் போகுது, கரண்டா சம்பத் பேங்க்ல ஃபிக்ஸ் டிபாசிட்ல என்னென்ன மாசத்துல என்னென்ன ரேட் போகுது எல்லா ஆப்ஷனும் இருக்கும். உதாரணத்துக்கு அவர் இப்போ ஒரு 10,000 என்ற அமௌண்ட்டை 10,000 1 லட்சம் என்ற அமௌண்ட் ஃபிக்ஸ்ல போடுறாருண்டா அந்த 1 லட்சம் ரூபா அமௌண்ட்டை கொடுத்துட்டு 4 மாசத்துக்கு 7%, 4 மாசத்துக்கு போடுறாருண்டா உங்களுக்கு எல்லாமே காட்டும். கடைசியில் மெச்சூரிட்டி இன்ட்ரெஸ்ட் அவருக்கு என்ன வரும், மொத்தமா அந்த அக்கௌண்ட் க்ளோஸ் ஆகக்குள்ள முதலோட சேர்த்து மெச்சூரிட்டியில இன்ட்ரெஸ்ட் என்ன மாதிரி வரும் எல்லாம் காட்டும். ஜஸ்ட் நீங்க கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்றாலே உங்களோட சேவிங்ல காசுல வெட்டுப்பட்டி அவடுத்த ஃபிக்ஸ் டிபாசிட் ஒன்று கிரியேட் ஆயிரும். கிரியேட் ஆன ஃபிக்ஸ் டிபாசிட் இஞ்சால சைட்ல காட்டும். இப்படி ஸ்வைப் பண்ணீங்கன்னா இஞ்சால வரும். அதே உங்களுக்கு இருக்கிற எல்லா சேவிங் அக்கௌண்ட்டும் இப்போ டேப் பண்ண டேப் பண்ண எல்லாத்துலையும் காட்டிக்கொண்டே இருக்கும். அப்ப இப்படி நிறைய ஃபீச்சர்ஸ் இதுல இருக்கு.
Right, thank you very much.
சரிங்க சார்.